அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தலா பரக்காத்துஹு. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த முளை கட்டின பயிரில் வந்து நம்ம இன்றைக்கி கூழ் எப்படி செய்கிறது, இதை எப்படி நம்ம ட்ரை பண்ணி நம்ம இதை பவுடராக எப்படி அரைச்சி வைக்கிறது, இதில் நம்ம ஸ்வீட்டுமே செஞ்சுக்கலாம். இது எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா முளை கட்டின பயிரை ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் டிஷ்யூ பேப்பர் சேர்த்து இதை வந்து நம்ம 2 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம்னா இன்னுமே நல்லா முளை கட்டி வரும். வந்துச்சுன்னா ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. வெயிலில், வெயில் இல்லை அப்படின்னா ஃபேன் காற்றுலேயே நல்லா ஒரு 2 டேஸ் காய வச்சுருங்க. காய வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சவுண்டு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே கருப்பு கவுனி அரிசி சேர்த்துக்கோங்க. இந்த கருப்பு கவுனி அரிசியில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதை நல்லா பொரியிற அளவுக்கு, இந்த பொரி அரிசிலாம் பொரிக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதில் கொஞ்சமாக நம்ம பாதம், முந்திரி, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, ஆளி விதை இதை சேர்த்து கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு இது கூடவே கொஞ்சமாக எள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை எள் வேணும்னா வெள்ளை எள் சேர்த்துக்கோங்க, கருப்பு எள் வேணும்னா கருப்பு எள் சேர்த்துக்கோங்க. இதையுமே நல்லா பொரிய விட்டு இந்த ஆற போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம நிறையா இருக்குது, குவான்டிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நம்ம மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் கூழ் தான் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சு சுட தண்ணி போட்டிருக்கேன். நம்ம ஒரு கப்பில் வந்துட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு நல்லா கொதி வரும்போது, இந்த அளவுக்கு கொதி வரும்போது இதை மூடி போட்டு வச்சிடலாம். காலையில் எடுத்தோம்னா இந்த பதத்துக்கு இருக்கும். இதில் நம்ம என்னென்ன சேர்க்கலான்னா ஆனியன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குறதெல்லாம் சேர்த்திங்கன்னா இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் எடுத்திருக்கேன், தயிர், நைட்டு வடித்த சாப்பாடு கொஞ்சம் இருந்துச்சு, அதையுமே நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நம்ம கூழ் மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இதில் நம்மளுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.